வாங்க Tirunelveli Style Chow Chow kootu பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சௌ சௌவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு, இதை வந்து தண்ணியில் நல்லா அலசி ஒரு குக்கரில் போட்டுருங்க. குக்கரில் அந்த பருப்பு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த சௌ சௌவையும் அதில் எடுத்து போட்டுடணும். இதெல்லாம் சௌ சௌவும் எடுத்து போட்டதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி அதையும் அந்த குக்கர்லேயே போட்டுட்டு ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகத்தை ஆட் பண்ணணும். இதெல்லாமே போட்டதுக்கப்புறமா இதெல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அதெல்லாம் அந்த குக்கரை வச்சிடணும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு விசில் போட்டு 2 விசில் ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுறணும். 2 விசில் முடிஞ்சதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் இருக்கும். இதில் சௌ சௌ அந்த காய் எல்லாம் சேர்ந்து ஒன்று திரண்டு வெந்திருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போடணும், தனி மிளகாத்தூள். இதை போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துடணும். அது நீங்கள் பார்த்த உடனே அழகான ஒரு கலரில் வந்துடும். ஜஸ்ட்டு மஞ்சத்தூள் அண்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமாவே இந்த மாதிரி ஒரு கலர் அழகாக வந்துடும். நான் ஆல்ரெடி 2 டீஸ்பூன் துருவின தேங்காய், 2 பல் பூண்டை மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துடணும். தேங்காவும் பருப்பு எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துடணும். இது எல்லாமே நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் செய்யணும். ஏன்னா பருப்பு இருக்கிறதுனால சீக்கிரமாகவே அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் இதெல்லாமே சிம்மில் வச்சு செய்யுங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி கூட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உளுந்து, இதெல்லாமே சேர்த்து தாளிப்பு போடணும். ஒன்ஸ் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் அதில் போட்டுட்டு இந்த கூட்டில் அதை எடுத்து போட்டுடணும். தாளிப்பு கூட்டோடு சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக நறுக்குன கொத்தமல்லியை எடுத்து அது மேலே தூவுனா Tirunelveli Style Chow Chow kootu ரெடி.
இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை Chow Chow kootu பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி தான் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். தட்டில் சுட சுட சாதம் போட்டு இந்த கூட்டை கொஞ்சம் நல்லா மேலே நிறையா போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.